S S Chandran ஒரு குணச்சித்திர நடிகராகவும் காமெடி நடிகராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை பூர்வீகமாக கொண்ட இவர் பதினைந்து வயதிலிருந்தே நாடகங்களில் நடிக்கத் தொடங்கி இதுவரை தமிழ் சினிமாவில் எழுநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்தி இருக்கிறார். எஸ் எஸ் சந்திரன் ஆரம்ப காலகட்டங்களில் திமுகவின் அபிமானியாக இருந்தவர். ஒரு கட்டத்தில் அந்த கட்சியில் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுக சார்பில் ராஜ்யசபை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்த எஸ் எஸ் சந்திரன் கடைசியாக அவர் மகன் கதாநாயகனாக நடித்த ஒருமுறை சொல்லிவிடு திரைப்படத்தில் நடித்திருந்தார். திரைப்படங்களில் நடிப்பதை குறைத்துக் கொண்டு முழுநேர அரசியல்வாதியாக வலம் வந்த எஸ் எஸ் சந்திரன் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உள்ள இடும்பாவனம் என்ற ஊரில் அதிமுக சார்பில் நடந்த கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை விளாசி தள்ளிய எஸ் எஸ் சந்திரன் கூட்டத்தை முடித்த பின்னர் மன்னார்குடியில் ஒரு தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த போது தூக்கத்திலேயே இறந்து போனார். அவரது இறப்புக்கு பெரிய நடிகர்கள் அஞ்சலி செலுத்தாதது மிகப்பெரிய வருத்தமே.